அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் யூடியூப் சேனல் மற்றும் அந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி மீன ராசிக்கு எப்படி இருக்கும், ராகு கேது பயிற்சி மீன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல எங்கிருந்து எங்கே போயிருக்காரு அதை பார்த்துக்கலாம். இப்போ இந்த கடந்த ஒன்றரை ஒரு வருடம் ஆறு மாத காலமாக உங்களுடைய ஜென்ம ராசியில ராகு பகவான் இருந்தாரு. சப்தமஸ்தானத்துல கேது பகவான் இருந்தார். இப்ப என்ன பண்றாங்க, பின்னாடி கிளம்பிட்டாங்க. அதாவது கும்பராசிக்கு ராகு பகவானும் சிம்ம ராசிக்கு கேது பகவானும். அப்போ பனிரெண்டாம் இடத்தில் ராகு, அதாவது பனிரெண்டாம் இடத்தில் ராகு, ஆறாம் இடத்தில் கேது. இதுதான் சப்ஜெக்ட். இந்த பனிரெண்டு ஆறு என்ன செய்யும், இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சது அப்படின்னா, கடந்த ஒரு வருடம் ஆறு மாத காலமாக நல்ல இடத்துல தான் இருந்தார். நல்ல ராகு கேது பொறுத்த வரைக்கும் சில இடங்கள் இருக்கிறது, அந்த இடங்களில் இருந்தால் ராகு கேது நல்லதே பண்ணுவாரு. அந்த அடிப்படையில போன ஒன்றரை வருஷம் உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருந்தார். நல்ல இடம் அப்படிங்கிறத எப்படி புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது போன பயிற்சியில இருந்த இடம் அதுல இருந்து இப்போதைக்கு வர்ற, ஏன் போன ராகு கேது பயிற்சி நல்லா இருந்ததா இல்லையா அப்படின்னா நிச்சயமா நல்லா இருந்தது அப்படிதான் சொல்ல முடியும். என்ன புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்காரு, குறிப்பிட்ட இடங்களில் ராகு கேது இருந்தால் சிறப்பான பலன்களை தருவார் அப்படின்னு இருக்கார். என்ன சொல்லியிருக்காரு, கேளேனி செயல்கண்ணி எருது மேடம் கெதியுள்ள மகரமையா கடகந்தண்ணில் மூலேனி கரும்பாமு அதனில் தோன்ற உத்தமனி பலன்களை சொல்லிடாதுங்கிறார். சீரேனி கிரகங்கள் நான்கு திக்கில் சிவசிவா ஜென்மனுக்கு அமைந்திருந்தால் அந்த ராகு கேது சிறப்பான பலன்களை தருவார். அந்த அடிப்படையில மீன ராசியில் இருந்த ராகு பகவான் உங்களுக்கு இந்த பாடலில் வரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நல்ல பலன்களை போன பயிற்சியில் செஞ்சிருக்கார். இந்த பயிற்சியில் என்ன செய்வார், இதுல இதை விட உங்களுக்கு அதை விட பிரம்மாண்டமா செய்ய போறார் இந்த ராகு கேது பயிற்சி. எப்படின்னு கேட்டீங்கன்னா, பன்னெண்டாம் இடத்துல, அதாவது கொஞ்சம் மாறி நிற்கிறாங்க, இருந்தாலும் பாடல் ஒண்ணுதான். அதாவது பன்னெண்டாம் இடத்துல எந்த ஒரு கிரகங்கள் இருந்தாலும் இப்ப உங்களுக்கு ராகு திசை நடந்துன்னு வச்சுங்க, யாருக்கா இருந்தாலும் இப்போ ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக வர முடியும். அதாவது முதல்ல ஒன்றரை வருஷம் அப்படின்னா அதுக்கு எத்தனை நாட்கள், ஐநூத்தி நாற்பது நாட்கள், ஒரு பாதத்துக்கு எவ்வளவு, அறுபது நாட்கள். அப்போ இப்போ ஃபர்ஸ்ட் யாருக்கு நல்லது செய்ய போறாரு அப்படின்னா ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதத்திலிருந்து வர்றாரு. அதை நம்ம ராசியில் முதல்ல தானே போகணும், அதுக்கு அங்கிருந்து வரீங்கன்னா அங்கதான் பாயிண்டா இருக்குது. ஏன் இவர் மட்டும் பின்னாடி போறாரு, அதை எப்படி இங்கிருந்து முன்னாடி போவீங்க? போற நாலாம் பாதத்திலிருந்து எப்படி போவீங்க? பலன் எடுக்க முடியுமா? அப்படி எடுக்காதீங்க, அப்படி எடுக்க முடியாது. ரேவதி நாலாம் பாதத்திலிருந்து தான் பலன் கொண்டு வர முடியும். அறுபது நாள் அறுபது நாள் ஒன்பது மாதம் கடக்கும் போது ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ராகு பகவான் ரொம்ப சிறப்பான பலன்களை தருவார். ஒரு பாதத்துக்கு எவ்வளவு, சிக்ஸ்டி டேஸ், அறுபது நாட்கள்.
ஒன்றரை வருஷத்துக்கு அளவு ஐநூத்தி நாற்பது நாட்கள், ஒரு பாதத்துக்கு அறுபது நாட்கள். அப்படியே ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல ஆரம்பிச்சு புரட்டாதி நாலாம் பாதத்துல முடிப்பார். அப்படிதான் பலன் எடுக்கணும். எடுத்தோன்னு எல்லாமே கொடுத்துட மாட்டார். இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது அப்படிங்கிறது பனிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முதல்ல ஒரு வீடு கட்டக்கூடிய யோகத்தை தர்றாங்க ஒவ்வொரு பாதமா. அதுவும் அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு வீடு கட்டக்கூடிய வாய்ப்பை இந்த ராகு பகவான் தர்றாரு. கேது பகவான் கடன் வாங்கி தர்றாரு. ராகு பகவான் வீடு கட்டுறாரு. வீடு கட்டுறதுக்கு பணம் வேணும்ல, இவங்ககிட்ட இல்லை, இருக்கிறவங்க கட்டிக்கிறாங்க, இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? கேது பகவான் கடன் வாங்கி தர்றாரு. அப்போ நீங்க கடன் வாங்காததுக்கு முன்னாடி வேப்ப மரம் அரச மரம் உள்ள விநாயகருக்கு திங்கட்கிழமை காலையில ஏழு டு ஒன்பது வணங்கி, அதாவது ஒரு குடம் தண்ணியோ ஒரு பூவோ ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு போய் கடன் வாங்குனீங்கன்னா அந்த கடன் சீக்கிரமா கட்டிடலாம். என்ன சொல்றீங்க? அதாவது ராகு திசை நடந்தால் ராகு வந்து உங்களுக்கு வீடு கட்டி தராரு. கடன் வேணும்னா கேது பகவான் வாங்கி தராரு ஆறாம் இடத்துல இருந்து. அந்த கடன் வந்து ரொம்ப தீராத கடனா ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வீட்டுக்கு கடன் வாங்கும் போது எந்த காரணத்தை கொண்டும் மீனராசியில் பிறந்தவர்கள் இந்த ராகு கேது பயிற்சியில் வீட்டுக்காக கடன் வாங்க போகும்போது விநாயகரை வழிபாடு செய்து விட்டு போனால் அது வாங்கிய கடன் சிறப்பாக குறிப்பிட்ட நேரத்தில் வாங்கிய கடன் குறிப்பிட்ட காலத்தில் கட்டி முடிப்பீர்கள். இந்த மாதிரி நிறைய இந்த ராகு கேதுக்கு சொல்லலாம். அது கடைசியாக தான் புரட்டாதி நட்சத்திரம், அதுலேயே ஒரு நாலாம் பாதத்தில் ஆரம்பிச்சு முடியுது. இது மாதிரி முதல் பலன் ஒவ்வொரு பாதமாக தான் வர முடியும். எந்த ஒரு பயிற்சியாக இருந்தாலும் ஒரு பாதத்துக்கு எவ்வளவு அப்படிங்கிறது கணக்கெடுக்க முடியும், கணக்கெடுக்கணும். இப்போ நாலாம் அதாவது பன்னெண்டாம் இடத்துல இருந்தா ஏன் வீடு கட்டுறாங்க அப்படின்னு சொல்ற அது மாதிரி தெரியணும் இல்லையா? நாலாம் இடத்து எந்த ஒரு கிரகமா இருந்தாலும் கோச்சாரமா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் வீடு கட்டுறதுக்கு தான் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். சும்மா விரைய கடன் விரைய செலவு எல்லாமே விரயமாயிருமா அப்படிலாம் கிடையாது. வண்டி வாகன விரயம், சொத்து சுக விரயம், எல்லாமே விரயம். விரயஸ்தானத்துக்கு வந்து அயன சயன ஸ்தானம்னா உடனே பன்னெண்டு விரயம், அப்படியெல்லாம் விரயம்லாம் ஆயிராது. அது சுப விரயம் அசுப விரயம் அப்படிங்கிறத இந்த ராகு பகவான் என்ன பண்றாரு, மீன ராசிக்கு சுப விரயமா மாத்துறாரு. அப்போ ராகு திசை உங்களுக்கு நடத்திட்டு இருந்தா கண்டிப்பா வீடு கட்டி கிரக பிரவேசம் பண்ணுவீங்க நிச்சயமா. இதுவரைக்கும் இடம் வாங்காமல் இருந்த வாங்கலாம் வாங்கலாம் அப்படின்னு நினைச்சு கொண்டிருந்த மீனராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு ராகு திசையில் நடந்தால் இடம் வாங்குவீர்கள். பதினெட்டு வருஷம் ஆச்சுங்க ஐயா இந்த மீனராசியில் பிறந்து கேட்குறாங்க. பதினெட்டு வருஷம் ஆச்சு இடத்த வாங்கி, வாழைக்கால் போட்டால் நின்று நின்று போயிடுது. பதினெட்டு வருஷமா பெண்டிங், பதினெட்டு வருஷமா பெண்டிங்க.
இடத்த வாங்கி போட்டாச்சு, வீடே கட்ட முடியல, எந்த ஒரு திசையும் பலன் கொடுக்கல. ஆனா இந்த கோச்சார பலன் ராகு வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது வீடு கட்டுறதுக்கு மிகப்பெரிய யோகத்தை அள்ளி அள்ளி தர்றாரு. கடன் வாங்கி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறாரு கேது பகவான். ஆறாம் இடத்துல வீடு கட்ட பணம் வேணும்ல, குறிப்பிட்ட பணம் தானே இருக்குது, மீதி கடன் வாங்கணும்ல. அது விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு, அது அரச மரத்து வேப்ப மரம், அரச மரம், விநாயகர் திங்கட்கிழமை ஏழு டு ஒன்பது வழிபாடு செய்யுங்கன்னு நான் சொல்லிக்கிறேன். செஞ்சதுக்கு அப்புறம் கடன் வாங்கினீங்கன்னா அந்த கடன் சீக்கிரம் கட்டிடலாம், வீடு கட்டுறதுக்காக. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து மீனராசிக்கு சொல்லலாம். ஏற்கனவே ஒன்றரை வருஷம் ஒரு சிறப்பான பலன்கள் கொடுத்துருக்காரு. இப்ப என்ன பண்றாரு, ஒவ்வொரு பாயிண்டா நகர போறாரு. எப்படி பேக்ல தான் நகர்றாரு. எப்படின்னா பூரட்டாதி ஒன்று, பூரட்டாதி மூணு ரெண்டு ஒன்று இப்படி போய் சதயம் நாலு பாதம் போய் அவிட்டம் நாலு மூணு கடந்து அது வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான பலன்களை தர்றாரு. மீனராசி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் சரியாகுது, கடன் பிரச்சனை நீங்குது. மாணவ மாணவியர்கள் மார்க் வந்து மெரிட் மார்க் வாங்க போறீங்க. மீனராசியில் பிறந்த எந்த ரேஞ்சில் நீங்க படிச்சுட்டு இருந்தாலும் சரி, அது அஞ்சாவதா இருக்கட்டும், பத்தாவதா இருக்கட்டும், பதினொன்றாவது பன்னெண்டாவதா இருக்கட்டும், இந்த காலேஜ்ல அதாவது என்ட்ரி, அதாவது டிகிரி வாங்குறதுக்கு, டிகிரி படிக்கிறதுக்கு என்ட்ரி போகும்போது ஐம்பது அறுபது பர்சன்ட்டுக்கு மேல மாணவர்கள் இந்த மீனராசியில் பிறந்தவர்கள் அதிக மார்க் வாங்கி பணம் கட்டாமலே என்ட்ரன்ஸ் ஆக போறீங்க. மீனராசியில் பிறந்த மாணவ மாணவியர்கள் இது மாதிரி நிறைய இருக்குது. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பன்னெண்டாம் இடத்து என்ன சொல்லிங்க, நிச்சயமா வீடு கட்டுவீங்க. மீனராசியில் பிறந்தவங்க அத்தனை பேர் சொல்லியாச்சு, வீடு கட்டுறீங்க, கிரகப்பிரவேசம் பண்றீங்க, கடை வாங்குறது தெரியாது, கட்டுறதும் தெரியாது, அது மாதிரி ஒரு நுணுக்கமா எல்லாமே நடக்க போகுது. அதுலயும் பார்த்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு மீன மீனராசிக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. என்ன சிறப்புனா, கர்ணன் உங்க ராசியிலிருந்து அஷ்டவருக்கு முதல் காண்டத்தையே தயார் பண்றோம். முதல் காண்டம், இரண்டாவது காண்டம், மூன்றாவது காண்டம் தயார் பண்றோம். வேற சப்ஜெக்ட் போகல, ஏன்னா அவ்வளவு ஒரு சிறப்பான ராசி. அஷ்டவர்களும் உங்க ராசி ஃபர்ஸ்ட் வருது, என்னதான் மேச ராசியா இருந்தாலும் முதல் காண்டத்துல வருதா இல்லையா? அது மாதிரி இப்போ அடுத்தது ஒரு முக்கியமான ஒன்று பேச போறோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ எல்லா வகையிலும் சிறப்பா அமைஞ்சிருக்குதுங்க. இதை பேசிட்டு நான் முடிக்கிறேன். இப்போ ராகு கேதும் சிறப்பா அமைஞ்சிருக்காரு. குரு இழுத்த அவனையான அந்த பாடல் வருது. குருவும் கரெக்டா எழுதுக்காரு. எப்படி எழுதிக்கிறாங்க? ஆனா இந்த பாடல்ல உடனே தப்பு அப்படின்னு சொல்லிடாதீங்க. அதாவது கேது வந்து பன்னெண்டுல இருக்கணும், ராகு ஆறுல இருக்கணும். அந்த அதுக்கு தான் அந்த பாட்டு. இவங்க மாறி இருக்கிறாங்க, இருந்துட்டு போறாங்க. ஏன் இதுக்கு மட்டும் இந்த பாட்டு உதவாதா? ம் என்ன பாட்டு? மகாலட்சுமி யோகங்கிறான். இப்ப ராகு போய் ஆறுல இருக்கணும், கேது பன்னெண்டுல இருக்கணும், அதுக்கு தான் அந்த பாடல் எழுதிருக்காங்க. ஏன் இதுக்கும் மேட்ச் ஆகலா அப்படிங்கிற மாதிரி நான் சொல்றேன். எப்படி சொல்லிக்கிறாங்க? ஆரப்பா கரும்பாம்பு ஆறிலேற அப்பனே செம்பாம்பு ஈராறேற சீரப்பா சிறந்த குரு கேந்திரம் ஏற. கேந்திரம் ஏறாரு இல்லையா?
பன்னெண்டுலையும் இருக்கிறாங்க, ஆறுலையும் இருக்கிறாங்க. குரு பகவான் கேந்திரத்துல இருக்கிறாரா இல்லையா? ஏதோ ஒரு கேந்திரம், சீரப்பா சிறந்த குரு கேந்திரம் வேற. இது மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கிணத்துல மிகப்பெரிய திரவியம் எடுப்பாங்களாம். அந்த திரவியம் எடுக்க இந்த காலத்துல எடுக்க முடியாது. எடுக்க முடியலனாலும் அந்த திரவியத்துக்கு சம்பந்தமான ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு, அதாவது செல்வந்தர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். நிறைய எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பொன்பொருள் சேர்க்கை உங்க வீட்டுல வரும். மீனராசியில் பிறந்தவங்களுக்கு பொன்பொருள் கூரப்பா கணங்களுக்கு பலி பலி கொடுத்து கிணற்றில் உள்ள திரவியங்கள் வெளியெடுத்து பாரப்பா கண்ணால் பார்ப்பான் ஜாதகன். கூரப்பா கிணங்களுக்கு அது மாதிரி அதெல்லாம் வந்து அதை பண்றதை விட உங்களுக்கு வந்து ஷார்ட்டா உங்களுக்கு சீக்கிரமா இந்த ராகு பயிற்சியில எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து கூடி வந்திருக்குது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு எல்லாம் சொல்லியாச்சு. ஏன் நீங்க நீர்தாசி தானே, ஏன் காடு தோட்டம் வாங்க மாட்டீங்களா? காடு தோட்டம் என்றால் வெறும் காடு தோட்டம் அல்ல, எத்தனையோ தென்னை மரங்கள், கிணறுகள், ஆடு மாடு, குறைவில்லாத செல்வங்கள், வயக்காடு, நெல் விளையும் பூமி, முன்னூத்தி அறுபது நாட்களும் வற்றாத இடத்தில் நீங்க நெல் விளை ஒரு வயக்காடு வாங்குவீங்க. ஏன்னா ஜலராசி, நீங்க வந்து ஜலராசி அதான் இப்படி பாத்தீங்கன்னா உபயத்துல பாத்தீங்கன்னா நின்று ஓட தண்ணீர் வந்து நின்று ஓடக்கூடிய ராசியில இருக்கிறீங்க. இப்போ ராகு திசை உங்களுக்கு நடந்தால் சிறப்பா இருக்கும். இந்த யார் யார் வீடு கட்டுவாங்க குறிப்பிட்டு சொல்ல முடியும். இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இப்போ உங்களுக்கு புதன் திசையில கேது புத்தியோ கேது திசையில புதன் புத்தியோ நடந்தால் நிச்சயமாக வீடு கட்டுவீர்கள். அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சனி திசையில ராகு புத்தியோ கேது புத்தியோ நடந்தாலும் சரி, இந்த மாதிரி திசைகள் மாத்தி மாத்தி உள்ள வந்தாலும் சரி, இப்போ சனி திசையில என்ன சொல்லிக்கிறேன், ராகு புத்தி, சனி திசையில கேது புத்தி, இதெல்லாமே பாவர்கள் தான். இந்த ஏற்குமாறா தான் நடக்க போகுது இந்த வருஷம். எல்லாமே நல்லதையும் சொல்ல முடியாது. அதாவது ஒரு நல்லா இல்லாதது கூட ஒரு நல்லது நடக்கு. அது மாதிரி இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு சனி திசை நடக்குது, ராகு புத்தி இப்ப நடக்குது, கரெக்டா இருக்கணும் இந்த ஒன்றரை வருஷத்துல. இல்லைன்னா இப்போ ராகு திசையில சனி புத்தி நடக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா இது புரட்டாதி நாலாம் பாதம் இருக்குது. புரட்டாதி நாலாம் பாதம் மட்டும்தான் நீங்க எடுக்கணும். கடைசியா அறுபது நாள், ஐநூத்தி ஐம்பது நாள்ல கடைசியா அறுபது நாள் பாத்தீங்கன்னா புரட்டாதி நான்காம் பாதத்துல பிறந்தவர்கள் உங்களுக்கு குரு திசை இப்ப நடக்கணும், ராகு புத்தி நடக்கணும், இல்ல ராகு திசை குரு புத்தி நடக்கணும். இதுல ஏதாவது ஒண்ணு கலந்து வந்ததுன்னா நிச்சயமா இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, வண்டி வாகனங்கள் எல்லாமே வாங்குவீங்க. ஏற்கனவே நிறைய வண்டி வாகனங்கள் இருந்தாலும் கூட இன்னும் அதிகமான வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ரட்ட ராசி ஜலராசி. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு கவலைன்னா இவங்களுக்கு வண்டி எப்படி வாங்கலாம், நிறுத்தறதுக்கு இடம் வேணுமே அப்படிங்கிற அப்படி அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன கஷ்டம்? எந்த கஷ்டம் இல்லை.
இந்த மாதிரி இருக்கிறதுனால இப்போ எல்லா வகையிலுமே படிச்சுட்டு வேலை, அதாவது படிக்கிறவங்க நல்லா படிப்பாங்கன்னு சொல்லிட்டேன், நல்லா மார்க் வாங்குவாங்க. மீனராசியில் பிறந்த மாணவர் மாணவியர்கள் சொல்லிட்டேன், நல்லா மார்க் வாங்குவாங்கன்னு சொல்லியாச்சு. அந்த மார்க் வந்து என்ட்ரன்ஸு போகும்போது நல்ல வரவேற்பு கிடைக்கும். அதாவது காலேஜ் என்ட்ரன்ஸு முதல் வருஷம் போகும்போது உங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். இப்போ நல் அது அதன் மூலமாக இப்போ நல்லா படிச்சுட்டீங்க, முடிச்சிட்டீங்க, இப்போ வேலை தேடி கொண்டு இருக்கிறீங்க, நல்ல வேலை இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள இந்த ராகு பயிற்சியில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், பதவி உயர்வு இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இது கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் ஒன்று பார்த்துங்க, நான் சொல்றது வந்து இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலில் செஞ்சு கொண்டு இருக்குங்க, ப்ரெஸ்ஸு, மெக்கானிக்கல், இது மாதிரி வண்டி வாகனங்கள் ஷோரூம், அந்த டாட்டா, இது ஹீரோ ஹோண்டா, யமஹா கம்பெனி, இந்த மாதிரிலாம் வச்சிருக்கிறவங்களுக்கு கூட உங்களுடைய நிறுவனத்தில் உங்களுடைய தொழில் ரொம்ப இதாகும் போது, நீங்கள் இது வரைக்கும் ஆட்கள் கம்மியாக வைத்து வேலை செஞ்சு கொண்டிருந்தாலும் இன்னும் எத்தனையோ ஆட்கள் இந்த ராகு கேது பயிற்சியினால் உங்களுக்கு வரப்போறாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே ரியல் எஸ்டேட், கடைசியாக சொல்கிறேன், ரியல் எஸ்டேட் பண்ணி கொண்டிருக்கிறவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி ரொம்ப சிறப்பான யோகத்தை அள்ளி அள்ளி தரப்போகிறது. உங்கள் ஜென்ம ராசியினுடைய அதிபதியினுடைய திசை நடக்கணும். இப்போ அந்த திசையில ராகு புத்தி நடக்கணும். இல்ல ராகு புத்தியில ராகு திசையில குரு புத்தி நடக்கணும். ஏதாவது ஒண்ணு கலந்து வரணும். யார் யார் கலக்கணும்? சரி, ராகு திசை உங்களுக்கு நடக்குது. இதுல ராகு திசையில புதன் பத்தியோ அடுத்தது சனி பத்தியோ குரு பத்தியோ நடக்கிறவங்க நிச்சயமா வீடு கட்டுவீங்க. இப்ப சொன்ன பலன்கள் எல்லாமே இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட திசை நடக்கிறவங்களுக்கு இன்னும் சிறப்பா இருக்கும். மேலும் இன்னும் எத்தனையோ பலன்களை இந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு சொல்லலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா மகாலட்சுமி அஷ்டலட்சுமி யோகம் உண்டு. அதாவது நாளைக்கு வர்றது இன்னைக்கு தெரியாது உங்களுக்கு. அன்எக்ஸ்பெக்டிங் இன்கமிங், நாளைக்கு வர்றது இன்னைக்கு தெரியாது. ஆனா நேற்று நினைச்சு கூட பார்க்கலையே, காலை வெடிய வரைக்கும் தூங்கு வெந்திருக்கு. அது சடன் சடன் எஃபெக்ட் எஃபெக்ட் காட்டக்கூடிய ஒரு சடன் பவரை காட்டுறாங்க ராகு பகவானும் இந்த கேது பகவான். கேது பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கிற பெரிய மிகப்பெரிய செல்வத்தை உங்களுக்கு தருவார் யோகத்தின் மூலமாக. இப்ப ஆறுல இருக்குது மறைஞ்சிருக்கு மறைஞ்சிருக்குன்னு நினைக்க கூடாது. அதுலயும் நிறைய விஷயங்கள் இருக்கு. தொழிற்ஸ்தானத்தை பவர், தொழிற்ஸ்தானத்துக்கு ரொம்ப சிறப்பு. தொழிற்ஸ்தானத்துக்கு கடன் வாங்கி கொடுக்கிறவரே ராகு தான், இந்த கேது தான். ஏற்பாடு பண்றது மட்டும்தான் ராகு, எல்லாம் பண்ணி கொடுக்கறது கேது தான். இப்படிங்கிறதுனால இந்த ராகு கேது பயிற்சி மீனராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு மிக மிக பிரமாண்டமான ஒரு நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் அள்ளி அள்ளி தரப்போகிறார். அனைவரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவு பார்த்தீங்கன்னா, அதாவது போன ஒன்றரை வருஷம் இந்த ஒன்றரை வருஷம் மூணு வருஷத்துக்கு யோகத்தை சேர்த்து கொண்டு யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ராசி ஒரே ராசி மீன ராசி தான். ஏன்னா போன ராகு கேது பெயர்ச்சி சிறப்பாக இருந்தது, இந்த ராகு கேது பெயர்ச்சி சிற சிறப்பாக இருக்குது. மீனராசியில் பிறந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களும் இந்த ராகு கேது பெயர்ச்சி சிறப்பாக இருக்க வேண்டும். அனைவருக்கும் செல்வாக்கு வர வேண்டும். நான் சொல்லும் சொல்வாக்கு பலிக்க வேண்டும். மற்றும் இந்த அதாவது உங்களுடைய இந்த கோச்சார பலன்களையும் பிறந்த ஜாதக பலன்களையும் உங்களுக்கு பிடித்த ஜோதிடரும் கொடுத்து சரியாக பலன் தெரிஞ்சு கொள்ளுங்கள். என்னுடைய பெயர் கே ஈஸ்வரமூர்த்தி. ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி எட்டு பதிமூணு எழுபத்தி ஏழு எண்பத்தி நாலு. அனைத்து மீன ராசியில் பிறந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் இந்த திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் வழியாக வாழ்த்துக்களை சொல்லி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.